அனைவருக்கும் வணக்கம். akilakaivinaiporutkal channel பார்க்குறவங்க அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒயரில் முத முத நம்ம இன்றைக்கி தான் உங்களுக்கு ஒயரில் எப்படி போடுறதுன்னு சொல்லித்தர போகிறேன். யானை போடலான்ட்டு இருக்கோம். பாக்ஸ் நாட்டிலே போடுற யானை, சாதா நாட்டு தான். இதே நாட்டிலேயே இங்கே பிஸ்கட் not போட்டு வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இது வந்து பிஸ்கட் நாட்டில் தெரியுதுங்களா? இது ஃபஸ்ட் நம்ம இதில் போட கற்றுக்கிட்டோமா, இதில் எப்படி போடுறோமோ அதே நாட்டு தான் இங்கே போட போகிறோம். இது பிஸ்கட் நாட்டை போட போகிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இதுக்கு வந்து ஸ்கேலாக இருந்துச்சுன்னா 5 அடி, 5 அடிக்கு வந்து ஒரு ஸ்கேலுக்கு 12 இன்ச்சு இருக்கும். அதே டேப்பில் எடுத்திங்கன்னா 5 அடி எடுத்திங்கன்னா டேப்பில் 60 இன்ச்சு இருக்கும். இது இன்ச் டேப், துணியெல்லாம் வெட்டுறாங்க இல்லைங்களா, அந்த டேப்பு தான். இந்த டேப்பில் நம்ம 60 இன்ச்சு இருக்கா, இதில் நம்ம ஒரு டேப் எடுத்தோம்னா போதும். டேப்பில் 60 இன்ச்சு. 10 பூக்கு நமக்கு இது மாதிரி தலைக்கு மட்டும் 5 பூ, உடம்புக்கு 5 பூ வரும். அப்போ ஒரு 5 பூவுக்கு நமக்கு 10 பிட்டு வேணும். அதுக்கு 10, இதுக்கு 10, 20 பிட்டு வெட்டிக்கிட்டோமா போதும். 10 பிட்டு வெட்டியிருக்கேன். தலைக்கு மட்டும், தலைப்பகுதி மட்டும் போடலாம். 2 நுனியும் கரெக்டாக வச்சு இப்படி மடிச்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு பிட்டு, 2 பிட்டை எடுத்துக்கிட்டு பாக்ஸ் not போட்டால் போதும். சாதா நாட்டுன்னு சொல்லுவாங்க, பாக்ஸ் நாட்டுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எப்படி புரியுதோ அப்படி. இப்படி போட்டுட்டு இந்த 2 ஒயர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பாருங்க, இது கொஞ்சம் எச்சா இருக்கு இல்லையா? எந்த ஒயர் எச்சா இருக்கோ அந்த ஒயர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
இதுக்கான பயிற்சியெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே சொல்லி கொடுத்துருவோம்.
இதுக்கான பயிற்சியெல்லாம் நம்ம ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறோம். அதை பார்த்து கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். இருந்தாலும் யாராவது புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் தெரியணுங்கிறது தான் ஃபஸ்ட்டு வந்து சொல்லித்தரோம். சரிங்களா? பூ 4 ஒயர் பிடிச்சி இழுத்திங்கன்னா டைட் வந்துடும். இது மாதிரி நமக்கு 5 பூ வரும். பாருங்கள், 1 2 3 4 5 பூ ஜாயின் பண்ணிட்டு அதுக்கு மேலே போட்டிருக்கோம். இப்போ இதே மாதிரி டைமண்டாக போட்டுக்கணும். பார்த்தீங்களா? இப்படி டைமண்ட் ஷேப்பில் ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். இது வந்து இந்த யானையோட தலைப்பகுதி நம்ம இப்போ போட்டுட்ருக்குறோம், சரிங்களா? 1 2 3 4 5. இந்த ஒன்றாவது ரெண்டாவது பூ விட்டுட்டு 2 3 2 3 இந்த ஒன்று விட்டுருங்க, 2 3 பிடிச்சி கிராஸ் not போடணும். இதுதான் மூளை திருப்புறது.
இந்த 4 மூளையும் போடுறோம் நம்ம. சரிங்களா? 4 மூளை திருப்புறோம். சரிங்களா? இப்போ இது ரெண்டையும் நம்ம திருப்பிட்டோம். அதே மாதிரி இந்த மூளை இப்போ இன்னும் ஒரு பக்கம் தான் இருக்குது. இது நாலாவது பக்கம். இது 4 பக்கமும் மூளை திருப்பிட்டோம். சரிங்களா? இவர் 1 2 3 4, 4 பக்கமும் மூளை திருப்பியாச்சுங்களா? இந்த மூளை திருப்பின இடத்துலேருந்து இந்த 2 பிட்டு இருக்குதுல்ல, இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு பூ போடணும். அதே மாதிரி இந்த மூளை திருப்பின பக்கத்துலேருந்து 1 2 இந்த 2 பூ போடணும். இது முழுசாக உங்களுக்கு தெரியல புரியலங்கும் போது நீங்கள் வந்து வீடியோவுக்கு மேலே வந்து பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு நான் நல்லா சொல்லிக் கொடுக்குறோம். சரிங்களா? யானையெல்லாம் வந்து நீங்கள் ஒரே வாரத்தில் கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு நல்லா கற்றுக்கிட்டு நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து எங்களுக்கே ஆர்டர் போட்டு போட்டு கொடுக்கலாம். நாங்களே ஆர்டர் எடுத்துக்குவோம். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா போடுற அளவுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். இதன் மூலிமா உங்களுக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ இதை நீங்கள் பயன்படுத்தி போடுங்க. இப்போ நம்ம பிஸ்கட் நாட்டில் யானை எப்படி போடணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். முழுசாக போட்டது இது. பிஸ்கட் நாட்டிலேயே யானை போட்டிருக்கோம் பாருங்கள். காது வச்சு யானை போட்டிருக்கிறோம் நம்ம. இதுக்கு வந்து நமக்கு 1.5 கட்டு ஆகும். எப்படி அளவு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூவுக்கு வந்து 4 பிட்டு வேணும். எவ்வளோ அளவு எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 120 இன்ச் எடுத்திங்கன்னா போதும். அப்போ ஸ்கேலில் வந்து 10 ஸ்கேல் எடுத்திங்கன்னா 120 வந்துடும், 120 இன்ச் வந்துடும். டேப்பில் எடுத்தால் ரெண்டே ரெண்டு டேப் தான், 60 60 120 வந்துடும். ஒரே ஒரு பூ பிஸ்கட் not எப்படி போடணும்னு உங்களுக்கு காட்டுறேன். 4 ஒயர் இருக்கணும். பாருங்க, 2 ஒயர் இப்படி கையில் வச்சுக்கோங்க. இந்த ஒயரை இதுக்குள்ளார கொடுங்க. சரிங்களா? இப்படி இந்த ஃபஸ்ட்டு ஒயர் இருக்குது இல்லைங்களா, அதில் இந்த இடது கை பக்கம் வச்சுட்டு வலது கை ஒயரை இது 2 ஒயருக்கு நடுவில் கொடுங்க. அதே மாதிரி மேல் ஒயர் விட்டு இந்த கீழ் ஒயர் எடுத்து இந்த பக்கம் ஒரு ஒயர் இந்த பக்கம் ஒரு ஒயர் மடிச்சுட்டு பாருங்க. இப்போ இதுக்குள்ளே போட்டோம்ல, இந்த மேல் ஒயரை விட்டுட்டு ரெண்டாவது ஒயர் மெதுவாக மடங்காமல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ஒயரையும் ஒரு விரலில் பிடிச்சிக்கோங்க. இந்த ரெண்டு பூ இருக்குல்ல, பாருங்க, இப்படி மடிச்சுக்கணும். இன்னொரு பிட் இருக்குல்ல, நாலாவது பிட்டையும் இப்படி மடிச்சுக்கிட்டு ரெண்டாக சமமாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த பூக்குள்ளே வச்சு ஃபஸ்ட்டு போட்ட இந்த ரெண்டு ஒயரும் மறுபடியும் அதே மாதிரி பழைய மாதிரியே மடிச்சுக்கோங்க. மேல் ஒயர் விட்டுட்டு கீழே இருக்கிற ஒயர் எடுத்து இந்த ரெண்டு கேப்லேயும் கொடுக்கணும். பாருங்கள், 1 2. இது மடங்கக்கூடாது, மடங்காமல் போடுங்க. ஸ்டார்டிங்லேருந்து ஒயரை கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். 4 ஒயர் இழுத்திங்கன்னா அழகாக நமக்கு 20 பிட்டு, உடம்புக்கு 20 பிட்டு, மொத்தம் 40 பிட்டு நம்ம வெட்டிக்கணும். தலைக்கு இது மாதிரி 5 பூ போட்டுக்கோங்க. 5 பூ தலையில் இப்படி 5 பூ போட்டுட்டு தலை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுடணும். அதுக்கப்புறம் உடம்புக்கு அதே மாதிரி 5 பிட்டு போட்டு உடம்பு ஃபினிஷ் பண்ணுறோம். தெரியலனா மேலே வர நம்பரை பார்த்து எனக்கு கூப்பிட்டு கேளுங்க, நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்லித்தரேன். ஃபினிஷிங் பாருங்கள் எப்படின்ட்டு. இதுதான் முழுசாக முடிச்சு வச்சுருக்கிற நம்ம யானை.
இது தெரியும்னா உங்களுக்கு.
ஆமாம், இதை நீங்கள் வந்து உங்களுக்கு ஃப்ரீ டைமில் இதை கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு நீங்கள் எங்களுக்கே போட்டு கொடுங்க. உங்களுக்கு இது வருமானம் வர மாதிரி நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம். வீட்டில் இருந்துட்டு லேடிஸ் சம்பாதிக்கிறது தான் நம்மளோட ஒரே குறிக்கோளுங்கிறதுனால தான் இதை உங்களுக்கு பண்ணித்தரோம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நீங்கள் எங்களை கூப்பிட்டு கேளுங்க. அடுத்த தடவை உங்களுக்கு மாலை சொல்லித்தர போகிறேன். அந்த மாலை இப்போ உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, இந்த யானை முழுசாக ஃபினிஷிங் பண்ணி நம்ம முடிச்சிருக்கோம். உங்களுக்கு இந்த யானை போடுறதுல என்ன டவுட் வந்தாலும் நம்ம மேலே நம்பர் போகுது இல்லைங்களா, அந்த நம்பர் கூப்பிட்டு உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் நம்மளுக்கே இந்த ஆர்டர் போட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் உங்கள்கிட்டயே ஆர்டர் எடுத்துக்குவோம். அழகாக நீங்கள் கற்றுக்கலாம். உங்கள் ஃப்ரீ டைமில் நீங்கள் ஒரு வருமானத்தை எய்ம் பண்ணலாம். அடுத்த 2 வாரத்துக்குள்ளே உங்களுக்கு இப்படி ஒரு மாலையை நாங்கள் சொல்லித்தர போகிறோம். இது வந்து மல்லிகைப்பூ மொக்குலேயே மாலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரிஜினல் மல்லிகைப்பூ மொக்கு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு. அதிலே இந்த பூ செண்டு, இந்த பூ தனியாக வாங்கி பார்த்தீங்களா, இது வந்து மல்லிப்பூ மொக்கு, மல்லிப்பூ மொக்குலேயே இந்த மாலையை நம்ம போட போகிறோம். இங்கே வந்து பூ செண்டு போட்டிருக்கிறோம், முன்னாடி பூ இருக்கிற மாதிரி போட்டிருக்கோம். ஒரிஜினல் மாலை மாதிரியே இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. சீக்கிரமாக கெட்டு போகாது, அப்படியே ரொம்ப காலத்துக்கு இருக்கும். 20 வருஷம் 30 வருஷம் கூட இந்த மாலை அப்படியே இருக்கும். நம்ம மாதத்துக்கு ஒருக்கா எடுத்து அலசி நீட்டாக வச்சுக்கலாம்.
இந்த தொழிலில் கற்றுக்கிட்டு.
இந்த தொழிலை மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதன் மூலிமா நீங்கள் வருமானமை அழகாக ஈட்டலாம். வீட்டில் இருந்துக்கிட்டு எங்கேயும் நம்ம போக தேவையில்ல. வீட்டில் இருக்கிற எவ்வளோ படிச்சுட்டு லேடிஸ்லாம் இன்றைக்கி வீட்டில் சும்மா இருக்கிறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் சும்மா இருக்காமல் நாம் ஒரு வருமானத்தை இதன் மூலிமா நம்ம எய்ம் பண்ணணும். ஃப்ரீ டைமில் நீங்கள் இதை பண்ண இந்த வேலையெல்லாம் கற்றுக்கோங்க. இதுக்காக தான் நம்ம இது சொல்லித்தரோம். இது இன்னும் ஒரு 2 வாரத்தில் உங்களுக்கு இது எப்படி வெட்டணும் எப்படி பண்ணணும்னு நான் அடுத்த வாரத்தில் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ யானை மட்டும் உங்களுக்கு புரியலனா நீங்கள் எப்போ வேணால் கேளுங்க. முழுசாக முடித்த யானை பார்த்தீங்களா, இந்த பிஸ்கட் நாட்டில் இவ்வளோ பெரிய யானை வரும். இது ரெண்டு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அம்மாவும் குட்டி யானையும் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இது சாதாரண நாட்டில் போடுறோம், இது பிஸ்கட் நாட்டில் போடுறோம், அவ்வளோதான். ரெண்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஷோகேஸில் கூட நீங்கள் வச்சுக்கலாம், சரிங்களா? இந்த கைவினை பொருட்கள்லாம் நான் வந்து பார்க்குறதுக்கு நமக்கும் ஒரு அழகாகவும் இருக்கும். அதே சமயம் இந்த தொழிலெலாம் அழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து மீண்டும் இப்போ நம்ம சொல்லித்தரோம். இதெல்லாம் உங்களுக்கு பாரம்பரியமான தொழில். 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் கற்றுக்கிட்டதை இன்றைக்கி மறுபடியும் அதுக்கு உயிர் கொடுத்துட்டு இருக்கேன்னா, இந்த தொழில் அழியக்கூடாது, இன்றைக்கி காலங்காலத்துக்கு உங்களுக்கு இது உதவணும் அப்படிங்கிறது தான். உங்கள் மனசு ரிலாக்ஸ் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பொருளை எடுத்து போடும்போது உங்களுக்கு எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் அந்த டென்ஷன் எல்லாம் உங்களுக்கு குறைஞ்சிரும். டென்ஷனே இருக்காது. நம்மளே கையில் போட்ட ஒரு பொருளுக்கு உயிர் கொடுக்குறோம். இந்த யானைக்கு இப்போ நம்ம உயிர் கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் அந்த ஒரு மாலையை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். அதெல்லாம் என்றைக்கும் அழியாமல் அழகாக இருக்கும். எவ்வளோதான் நம்ம காசு கொடுத்து வாங்கினாலும் நீங்கள் போட்ட மாதிரி இருக்காதுல்ல, நாமளே போட்டால் அதனுடைய அழகே தனிதானே. அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லித்தரோம். இதை நீங்கள் அழகாக கற்றுக்கிட்டு நீங்கள் இதில் ஒரு வருமானத்தை சம்பாதிக்கணும். அதே மாதிரி நீங்கள் இன்னும் ஒரு 4 பேருக்கு இதை சொல்லிக் கொடுங்க. அதுதான் என்னுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.